பரிசுத்தம் உள்ள தகப்பனே, கிருபையாய் தந்திருக்கிற இந்த புதிய நாளுக்காக நன்றி ஆண்டவரே. இந்த மாதத்தின் ஆறாவது நாளுக்காக தேவனுக்கு நன்றி செலுத்துகிறோம். எங்கள் பிதாவாகிய தேவனுக்கு ஸ்தோத்திரம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு ஸ்தோத்திரம். பரிசுத்த ஆவியான திரியேக தேவனுக்கு ஸ்தோத்திரம். இந்த நாளிலும் கூட வாசிக்கும்படியாய் தெரிந்து கொள்ளப்பட்ட வேத பகுதி நீதிமொழிகள் மூன்றாம் அதிகாரம் வசனங்கள் ஐந்து முதல் பனிரெண்டு வரை. உன் சுய புத்தியின் மேல் சாயாமல் உன் முழு இருதயத்தோடும் கர்த்தரில் நம்பிக்கையாயிருந்து உன் வழிகளிலெல்லாம் அவரை நினைத்துக்கொள். அப்பொழுது அவர் உன் பாதைகளை செவைப்படுத்துவார். நீ உன்னை ஞானி என்று எண்ணாதே. கர்த்தருக்கு பயந்து தீமையை விட்டு விலகு. அது உன் நாவிக்கு ஆரோக்கியமும் உன் எலும்புகளுக்கு ஊனுமாம். உன் பொருளாலும் உன் எல்லா விளைவின் முதற் பலனாலும் கர்த்தரை கனம் பண்ணு. அப்பொழுது உன் களஞ்சியங்கள் பூரணமாய் நிரம்பும். உன் ஆலைகளில் திராட்சை ரசம் புரண்டோடும். என் மகனே, நீ கர்த்தருடைய சிட்சையை அற்பமாக எண்ணாதே. அவர் கடிந்து கொள்ளும்போது சோர்ந்து போகாதே. தகப்பன் தான் நேசிக்கிற புத்திரனை சிட்சிக்கிறது போல கர்த்தரும் எவனிடத்தில் அன்பு கூறுகிறாரோ அவனை சிட்சிக்கிறார் என்பதே கர்த்தருடைய நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. சர்வ வல்லமையுள்ள தகப்பனே, கிருபையான உம்முடைய வார்த்தைகளுக்காக நன்றி செலுத்துகிறோம் என் ராஜா. ஆமீன். என் தகப்பனே, பரத்திலிருந்து இந்த பூமிக்கு நீர் எங்களை அனுப்பினதற்கான உம்முடைய திட்டங்களை மாத்திரம் நாங்கள் அறிந்து கொண்டவர்களாக உங்க சித்தத்தை செய்யும்படியாக உம்முடைய ஆலோசனையும் உம்முடைய ஞானமும் எங்கள் ஒவ்வொருவருக்கும் உண்டாவதாக தகப்பனே. ரட்சிப்பை கிருபையாய் தந்த தேவன் உங்க சித்தத்தையும் எங்களுக்கு வெளிப்படுத்தி எங்களை வழி நடத்துவீராக. அப்பா, ஒருபோதும் நாங்கள் உம்மை கோபம் மூட்டாதபடி காத்துக்கொள்ளுங்க. நீர் எரிச்சலுள்ள தேவன். ஆமீன். அப்பா, நீர் சிட்சிக்கிற தகப்பன் என்பது எங்களுக்கு தெரியும் ஆண்டவரே. அப்பா, நாங்கள் வழி தவறும் பொழுது நீர் எங்கள் மீது கோபம் கொள்வீர். எங்களை சிட்சித்து நேர்வழி நடத்துகிற தேவன். ஹல்லேலூயா. உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. இந்த நாளிலும் கூட எங்களை முற்றிலுமாக தாழ்த்துகிறோம். இந்த பூமியிலே நாங்கள் அனுப்பப்பட்டதுக்கான நோக்கத்தை நாங்கள் அறிந்து கொண்டு அதை தெரிந்து கொண்டவர்களாய் உம்முடைய வழியிலே நடக்க கிருபை தாங்கப்பா. நாங்கள் ஜீவிக்கிற நாட்களெல்லாம் தேவ சித்தத்தை நிறைவேற்றுபவர்களாயிருக்க கிருபை தாங்க. எங்களுடைய நாட்களை, எங்கள் ஆயுசு நாட்களை எண்ணக்கூடிய அறிவை நீர் எங்களுக்கு தாரும். அதற்காக நன்றி செலுத்துகிறோம் பிதாவே. அந்த பாக்கியத்தை நீர் ஒரு சிலருக்கு அருள் செய்திருக்கிறீர். உமக்கு நன்றி அப்பா, நன்றி என் தகப்பனே. வருகிற நாட்களிலும் கர்த்தருக்கென்று முழு மனதோடு, முழு ஆத்மாவோடும், முழு பலத்தோடும் தேவனுக்கென்று நாங்கள் ஊழியம் செய்யவும் நாங்கள் வழிநடத்தப்படவும் கர்த்தர் கிருபை தாங்க. உம்முடைய வழியை எங்களுக்கு போதிங்கப்பா. உமக்கு நன்றி ஆண்டவரே. எல்லா குழப்பங்கள், எல்லா சோர்வுகள், அசதிகள் எங்களை விட்டு வெளியேறட்டும் இயேசுவின் வல்லமையான நாமத்தில். தேவ சித்தத்தை அறிந்து நிறைவேற்ற கிருபை தருவீராக. இதோ இந்த கடைசி நாட்களை நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் தகப்பனே. எங்களுக்கு மனம் இறங்குவீராக ஆண்டவரே. உமக்கு ஸ்தோத்திரம்பா.
இவ்வேளையில உம்முடைய பரிசுத்தவான்கள், உம்முடைய ஊழியக்காரர்கள், ஊழியக்காரிகள், தீர்க்கதரிசிகள், வேத ஆசிரியர்கள் என்று தேவ சமூகத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். கர்த்தர் நீர் பாதுகாத்துக் கொள்ளும், பரிசுத்தப்படுத்துங்க, ஆசீர்வதிங்க, உம்முடைய அக்கினியின் அபிஷேகத்தினால் நிரப்புங்க. சொல்லுகிற இடமெல்லாம் உம்முடைய வார்த்தைகள் விதைக்கப்படட்டும் என் தகப்பனே. உமக்கு நன்றி செலுத்துகிறோம். உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரங்கள். எங்கள் இந்திய தேசத்தை தெய்வ சமூகத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். நீர் ஆளுகை செய்யும், பாதுகாத்து வழிநடத்துங்க. எல்லா தீமைக்கும் நீங்களாய் ரட்சித்துக் கொள்ளுங்க. தேவ கிருபை எங்க தேசத்தின் மீது எப்பொழுதும் இருப்பதாக ஆண்டவரே. உமக்கு பயந்து ஒவ்வொரு ஜனமும் வாழத்தக்கதான கிருபை தாங்க. தேவனுக்கு விரோதமான அருவருப்புகளின் தேசத்தை விட்டு முற்றிலும் அது வெளியேறி போகட்டும். இயேசுவின் ரத்தத்தினால ஒவ்வொருவரும் கழுவப்பட்டு பரிசுத்தமாக்கப்பட கர்த்தர் கிருபை தாங்கப்பா. நன்றி ஆண்டவரே. உலக நாடுகளில் உம்முடைய சமாதானம் உண்டாகட்டும் என் தகப்பனே. யுத்தத்தினால் ஏற்பட்டிருக்கிற வேதனைகளை கர்த்தர் அறிந்திருக்கிறீர். இழப்புகள் ஏராளம் அப்பா. தகப்பனே, உம்முடைய சமூகத்துல ஒப்பு கொடுக்கிறோம். கண்ணீர் விட்டு அழுகிற கதறுகிற பிள்ளைகளை கண்ணோக்கி பார்த்து நீர் இறங்கி அருள்வீராக. தகப்பனே, உமக்கு நன்றி. ரட்சிப்பை அருள் செய்யுங்கப்பா. தேசங்களில் சமாதானம் உண்டாகட்டும் என் தகப்பனே. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமீன். நம் பிதாவாகிய தேவனுக்கும் நம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்கும் பரிசுத்த ஆவியான திரியேக தேவனுக்கு ஸ்தோத்திரமும் துதியும் கனமும் மகிமையும் வல்லமையும் ஞானமும் பலமும் சதா காலங்களிலும் உண்டாயிருப்பதாக. ஆமீன், ஆமீன், ஆமீன்.